ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம திருத்தணி முருகர் கோயிலுக்கு தாங்க மேலே ஏறி, மலை கோயிலுக்கு தாங்க மேலே ஏறிட்டுருக்கோம். நம்ம திருத்தணி வந்து ஐந்தாம் படை வீடு. இந்த திருத்தணியில் இருக்க முருகர் வந்து அமைதியான முருகர். இது இங்கே இந்த இடம் எப்படி எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து நாங்கள் வந்ததால் இங்கே திருத்தணிக்கு ரீச் ஆகும்போது 90 கிலோமீட்டர்ஸ்ங்க, 90 கிலோமீட்டர். இது வந்து எந்தெந்த நம்ம பஸ்லேயும் வரலாம், ட்ரெயின்லேயும் வரலாங்க. இங்கே நம்ம பஸ்ஸில் வந்தீங்கன்னா நீங்கள் மலை கோயில் வரைக்கும் வரும். அங்கேருந்து மேலே ஷேர் ஆட்டோவில் நம்ம மேலே மலை கோயிலில் ஏறலாம். ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து திருத்தணி வரைக்கும் நம்மளுக்கு ட்ரெயின் இருக்குது. ட்ரெயினும் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ட்ரெயினும் இருக்குது, லோக்கல் ட்ரெயினும் இருக்குது. 1 ஹவருக்கு ஒரு வாட்டி ட்ரெயின் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல்லேருந்து திருத்தணி வரதுக்கு ஆஃப் அன் ஹவர் தாங்க ஆகும். நம்மளுக்கும் ரீசனபிள் ப்ரைஸில் தான் டிக்கெட்ஸும் கொடுக்குறாங்க. இங்கே திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ 150 கிட்டே கேட்குறாங்க. அது நீங்கள் நம்ம ஷேர் பண்ணி எல்லாம் மேலே ஏறி வந்துடலாம். கோயில் மேலே ஏற்றின்னு வந்து விட்டுருவாங்க. நம்ம தரிசனமும் ஈஸியாக பார்க்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா மேலே காரு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நம்மளுக்கு எவ்வளோ கேட்டாங்க, 50 ருபீஸ் கேட்டாங்க. நம்ம பே பண்ணிவிட்டு மேலே ஏறிட்டுருக்கோம். டைமிங் பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட டைமிங் பார்த்திங்கன்னா காலைல 6 o'clockலேருந்து நைட்டு 8:45 வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று இந்த வியூ வந்து நல்லா இருக்குங்க. நம்ம முருகர் வந்து 365 படிகளை கொண்டவங்க, கொடிகளை கொண்ட முருகர் இவர். நம்ம படிக்கட்டு வழியாகவும் நம்ம போகலாம். நம்ம வெஹிக்கிள் இருந்தாலும் நம்ம ரோடு வழியாகவும் நம்ம போகலாம். வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம படிக்கட்டு வழியாக போயிட்டு நம்ம மிளகும் உப்பும் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அதில் இருக்கிற நம்ம செய்த கர்ம வினைகள், நம்மளுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேட்லாம் சரியாகி நம்ம அந்த உப்பு கரையிற மாதிரி நம்மளோட நெகட்டிவ்லாம் எல்லாமே கரைஞ்சி நம்மளுக்கு பாசிட்டிவாக கொடுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கார் பார்க்கிங்கும் நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம வீக் டேஸில் போனீங்கன்னா இன்னும் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வீக்கெண்டில் தான் போனாலும் ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. அதுவும் முகூர்த்த நாளுன்றதில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இங்கே டைமிங் அந்த முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 3 வேளையாக பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ மட்டும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது. அப்புறம் ஒரு 6 o'clock கிட்ட அபிஷேகம் இருக்குது. இங்கே நம்ம வந்து சாப்பிட்ணுன்னா கீழே சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா 2 ஹோட்டல் தான் இருக்குது. அதுவும் வந்து கொஞ்சம் நம்ம எப்படி இருக்கும்னு தெரியல, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களும் இங்கேயே வாங்கிட்டு நம்ம செருப்புலாம் கூட உள்ளே போட்டு போகக்கூடாதுங்க. இங்கேயே மாலை கடை பக்கத்துலேயே நம்மளுக்கு செருப்பு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க கோயில் மூலயமா. அங்கேயே நம்ம கழட்டி விட்டுட்டு நம்ம மேலே உள்ளே போயிடலாங்க. உள்ளே போனீங்கனாலே நம்ம முருகர் வந்து ஒரு வைபாக இருக்கும்.
இங்கே கல்யாணம்லாம் கூட பண்ணுறாங்கங்க இந்த கோயிலில். அப்போ அது வந்து நிச்சயதார்த்தம் ஆகி நம்ம அப்பயே வந்து புக் பண்ணாதாங்க நம்ம வந்து கரெக்டாக 3-4 மாதத்தில் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே சஷ்டி, thaipoosam இதெல்லாம் ரொம்ப விமர்சையாக பண்ணுறாங்க. இன்னொன்று காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அது எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. கோயில் திறந்துருக்க நேரம், டைமிங் எல்லாத்துலேயும் அன்னதானமும் வசதியும் இருக்குது. நம்ம அன்னதானமும் சாப்பிட்டுக்கலாம். அதே சேம் டைம் வந்து நம்மளுக்கு இங்கே ரோடு எல்லாமே மேலேருந்து கீழேருந்து நம்ம மேலே ஃபுல்லாகவே கோயில் ஃபுல்லாகவே செம்ம க்ளீனாக வச்சுருக்காங்க. அப்பப்போ பெருக்கிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு இப்போ எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. டாய்லெட்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. டாய்லெட்டும் மேலேயும் இருக்குது, கீழேயும் இருக்குது. மேலே சுத்தமாக வச்சுருக்காங்க, க்ளீனாக வச்சுருக்காங்க. நம்ம குளிக்கிறதுக்கும் டாய்லெட் போகிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதுவும் கீழே இறங்கி வந்தீங்கன்னா நம்ம கோயில் கீழே சாமியை பார்த்துட்டு கீழே வந்தோடனே நம்ம இந்த கொடி மரம் கிடையாதுங்க இந்த கோயிலில். நம்மளுக்கு வேல் மட்டும்தான். அதை வச்சு தான் நம்ம அங்கே வணங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோம். நல்ல நாங்கள் போனது செம்ம கூட்டங்க. நல்லா வெயிலும் இருந்தது. நல்ல இந்த வாட்டர் மெலன் அதெல்லாம் கூட விற்கிறாங்க. நம்ம ஆனால் வந்து சேஃபாக இருந்துக்கணுங்க. நம்ம நகை இதெல்லாம் கூட சேஃபாக கொண்டு போய் கொண்டு வரணும். நீங்கள் போடாமல் போகிறது ரொம்ப நல்லது. இதில் இன்னொரு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ தரிசனமும் இருக்குது, 100 ருபீஸ் தரிசனமும் இருக்குது. ரெண்டுமே வந்து நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நம்ம ஹாஃப் அன் ஹவர்லேயே பார்த்துட்டு போயிடலாம். ரொம்ப கூட்டமாக இருக்குன்னா நம்ம 100 ருபீஸ் கொடுத்து நம்ம சாமியை பார்த்துக்கலாங்க. எல்லா முருகரெல்லாம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் குழந்தைங்கள்லாம் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அப்கமிங் வீடியோஸில் எல்லா முருகர் கோயிலும் சுற்றி பார்க்க போகிறோம். பாய், thank you.